ஒரு மனிதனுடைய இறப்புக்கு பின்னர் மறுவாழ்வு உண்டா, சொர்க்கம் உண்டா, நரகம் உண்டா என்ற விவாதங்கள் இருக்கின்றன. இந்த நிலைமையிலே ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்பு சில வினோதமான சம்பவங்களையும் அவனுடைய வாழ்க்கையிலே சந்தித்த சில முக்கியமான நினைவுகளையும் கா மீள காண்கின்றான், அவற்றோடு பேசுகின்றான் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எல்லோருக்குமே மரணம் குறித்த பயம் இருக்கின்ற போதும் மரணம் மிக மகிழ்வானது என்றும், மரணிக்கும் ஒரு மனிதன் மரணிக்கும் கடைசி தருவாயிலே அவன் வாழ்க்கையிலே சந்தித்த இறந்து போன மனிதர்கள், அவனோடு கூட இருந்த உறவினர்கள், அவன் வாழ்க்கையிலே சந்தித்த மகிழ்ச்சியான நினைவுகள் அத்தனையும் மீள கொண்டு வரப்படும் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். இது வெறுமனே ஊகமல்ல, நீண்ட காலமாக இந்த துறையிலே ஆய்வுகளை நடத்திய ஒரு வைத்தியர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு ஒரு க அறிக்கையினுடைய வெளியிட்டிருக்கின்ற ஒரு தொகுப்பினுடைய அடிப்படையிலே கூறப்படுகின்றது. அந்த தொகுப்பு குறித்து தொடர்ச்சியாக இங்கே பார்ப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து இந்த வீடியோ எங்களுடைய வீடியோக்களுக்கு ஆதரவினை நல்குங்கள். புதுசாக வாரவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அமெரிக்க வைத்திய நிபுணரான கிறிஸ்டோபர் கெர் என்பவர் முதலில் ஒரு பொது வைத்திய நிபுணராக இருந்து பிறகு இருதயவியல் துறையிலே வைத்திய நிபுணராகி அதிலிருந்து பிறகு விடுபட்டு இன்று உலகளவிலே மரணிக்கும் தருவாயிலே மனிதர்கள் காண்கின்ற கனவுகள், அவர்களிடத்தே மீள திரும்புகின்ற நினைவுகள் குறித்த ஆய்வினை மேற்கொண்டு உலகளவிலே அந்த துறையிலே இன்று பிரபல்யம் வாய்ந்த ஒருவராக இருக்கின்றார். அவர் ஆய்வு செய்த சில விடயங்களின் அடிப்படையிலே மரணிக்கும் தருவாயிலே என்ன நடக்கிறது, மரணிக்கும் தருவாயிலே மனிதர்களுக்கு வருகின்ற கனவுகள் என்ன, அவர்களிடத்திலே மீள திரும்புகின்ற நினைவுகள் எப்படிப்பட்டவை என்பதை பார் என்பதை பற்றித்தான் நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக டாக்டர் கிறிஸ்டோபர் கெர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அமெரிக்காவிலே மரணத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு நோயாளி நடந்து கொண்ட விதம் பற்றி குறிப்பிடுகின்றார். குறிப்பாக அந்த அந்த நோயாளியினுடைய பேர் வந்து மேரி என்று சொல்லி, அவ வந்து அடுத்த சில நாட்களிலே அல்லது அடுத்த சில மணித்தியாலங்களிலே இறக்க இருக்கின்ற நிலைமையிலே அவர் படுக்கையிலே, நோயாளிகளுக்குரிய படுக்கையிலே இருந்து எழுந்திருந்து தன்னுடைய மடியிலே ஒரு குழந்தையை வைத்திருப்பது போலவும், அதனை தொட்டிலில் இட்டு ஆறாரோ பாடுவது போலவும், போல போலவும் அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். மேலும் தன்னுடைய மடியிலே இருந்த ஒரு குழந்தையை, அவர் மடியிலே வைத்திருப்பதாக கருதுகின்ற ஒரு குழந்தையை டேனி என்று அழைத்து அந்த குழந்தையோடு இல்லாத அந்த குழந்தையோடு மிகவும் பாசமாக கொஞ்சி குழாவுவதை அந்த வைத்திய நிபுணர் கண்டிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பது தொடர்பில் முதலிலே மிக ஆச்சரியமாக இருந்தாலும் கூட பின்னர் மறுநாள் காலையிலே இது பற்றி ஆய்வு செய்கின்ற போது டேனி என்ற பெயரிலே அவருக்கு எந்த குழந்தைகளும் இல்லை என்று சொல்லி, அவருக்கு நாலு குழந்தைகள் இருந்த போதும் அந்த நாலு குழந்தைகளில் யாருக்கும் டேனி என்று பேர் இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வைத்தியருக்கு வைத்தியர் டாக்டர் கிறிஸ்தோபர் கெர்ருக்கு வந்து இந்த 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 சம்பவம் வந்து மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்த சூழலிலே வந்து இது இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி அவர் ஆயம் ஆராய முற்பட்ட போது இறந்த நோயாளி நோயாளி மேரியினுடைய சகோதரியை அழைத்து இந்த விடயம் தொடர்பாக அவர் பேசுகின்ற போது ஒரு விடயத்தை அவர் கண்டுபிடித்திருக்கிறார். என்னவென்று சொல்லி சொன்னால், மேரிக்கு இருக்கின்ற நாலு குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னர் டேனி என்ற பெயரிலே ஒரு குழந்தை பிறந்து அது பின்னர் இறந்ததாக அவருடைய சகோதரி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல் யாருக்குமே தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே வை வைத்தியர் கிறிஸ்தோபர் கெர் வந்து ஒரு முடிவுக்கு வருகிறார். என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த நோயாளி மேரி வந்து இறப்பதற்கு சில நாட்களுக்கு அல்லது சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் அவர் மிகுந்த அன்போடு கையிலே கையிலே வள வைத்திருந்த அந்த குழந்தை வந்து அவருடைய நினைவுக்கு திரும்பி இருக்கின்றது என்ற முடிவினை அவர் அடைகின்றார். இது மட்டுமல்லாமல், மேரி என்ற நோயாளி மட்டுமல்லாமல் அவர் தன்னுடைய தொழில் வாழ்க்கையிலே மிக பெருமளவான நோயாளிகள் மரணிக்கும் தருவாயிலே எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், அவர்களிடத்திலே எவ்வாறான கனவுகள் வருகின்றன, அவர்களிடத்திலே எவ்வாறான அவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே சந்தித்த எவ்வாறான பழைய நினைவுகள் மீள திரும்புகின்றன என்பது பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த குறிப்பிட்ட தொகுப்புகளின் மூலம் அவர் அவர் இன்று இன்றைக்கு உலக அளவிலே பிரபலமாகி இருக்கின்றார். மேலும் குறிப்பாக நோயாளி மேரி இறக்கின்ற கடைசி தருவாயிலே அவரிடத்தில் வந்த கனவுகள், அவரிடம் மீள திரும்பிய நினைவுகள் மற்றும் அவர் நடந்து கொண்ட விதங்கள் தொடர்பாக பின்னர் பின்னர் பல்வேறு விமர்சனங்கள் வைத்தியர் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாக இருந்தன. குறிப்பாக அவருடைய அவர் நோயினுடைய தாக்கத்தினால் அல்லது மன உளைச்சலினால் அவ்வாறு அவ்வாறு நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கலாம் என்று சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாத்தை எல்லாவற்றையும் நிராகரித்த வைத்தியர் கிறிஸ்தோபர் கெர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே மரணத்தின் மரண தருவாயிலே நிகழ்கின்ற மன உணர்வுகள் குறித்த கனவு கனவுகள் மற்றும் அவர்கள் திரும்புகின்ற நினைவுகள் குறித்த ஆய்வுகளை அமெரிக்காவிலே தொடங்கினார். கிட்டத்தட்ட அவர் நடத்திய ஆய்வுகளில் எண்பது வீதமான மக்கள் வந்து குறிப்பிடுகிறார்கள் என்னென்று சொல்லி சொன்னால், மரணம் வந்து திடீரென்று சம்பவிப்பது சம்பவிக்கும் ஒன்றல்ல, அது அதுக்கு ஒரு ஒரு வழி வழிமுறை இருக்கிறது, அது தொடர் அது ஒரு தொடர்பிய தொடர்ச்சியான நிகழ்வு என்று குறிப்பிடுகின்றார். மேலும் வந்து மரணிக்கும் தருவாயிலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை பற்றி வாழ்க்கை பற்றி வாழ்க்கையினுடைய அர்த்தம் பற்றி அவர்கள் தங்களுக்குள் தாங்களே பரிசீலித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லியும், மரணிக்கும் தருவாயிலே எல்லோரும் நினைக்கிறார்கள் மரணிக்கப் போகிறவர் மிக தீவிரமான மன உளைச்சலிலே மரண பயத்திலே இருப்பார் என்று எல்லோரும் கருதுகிறார் கருதுகிறார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை என்று சொல்லியும், நூற்றுக்கு எண்பது வீதமான மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியான மனோநிலையிலே காணப்பட்டதாக அவர்கள் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் வந்து தன்னுடைய ஆய்வு நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் மற்றும் ஒருவருடைய உணர்வுசார் விடயங்களை தூண்டி பார்ப்பது அல்ல என்று சொல்லியும், தன்னுடைய தன்னுடைய ஆய்வு வந்து மரணிக்கும் தருவாயிலே மக்களிடத்திலே திரும்புகின்ற மக்களிடையே இருக்கின்ற மன உணர்வுகள் பற்றிய பற்றியது என்று அவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக அவர் நடத்திய ஆய்வுகள் மூலம் கிட்டத்தட்ட அவர்கள் வந்து அவர்கள் அவர் வந்து சொல்லுகிறார் என்று சொல்லி சொன்னால், யாரும் அந்த இறக்கும் தருவாயில் இருக்கின்ற யாரும் மிக தீவிரமான உள மன அழுத்தத்திலோ அல்லது வேறு விடயங்களினாலோ அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. அவர்களிடத்திலே எல்லாவற்றையும் தாண்டி நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள், நோயினுடைய தாக்கம் எல்லாவற்றையும் தன் தாண்டி ஒரு ஒரு உணர்வு இருக்கிறது என்று சொல்லியும், அவர்கள் உடல் ரீதியாக உடல் குறிப்பாக உடல் ரீதியாக மிக சோர்ந்த நிலையிலே இருக்கிறவர்கள் கூட, உடல் ரீதியாக மிகுந்த படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முடியாதவர்கள் கூட சிந்தனை ரீதியாக அவர்கள் அவர்களுடைய ஆன்மா மிக நுணுக்கமாக இயங்கிக் கொண்டிருப்பதாக அவர் தன்னுடைய ஆய்வு முடிவிலே கூறுகின்றார். பொதுவாக மரணம் குறித்த நிறைய கேள்விகள் மனிதர்களிடத்தில் இருக்கின்றது. மரணம் எப்படிப்பட்டது, மரணத்துக்கு பின்பு வாழ்வுண்டா, ஜென்மங்கள் உண்டா, மறுபிறப்பு உண்டா என்பது பற்றி எல்லாம் நிறைய கேள்விகள், நிறைய விளக்கங்கள், அது குறித்த விவாதங்கள் இருந்தாலும் கூட டாக்டர் கிறிஸ்டோபர் கேரனுடைய இந்த இந்த ஆய்வு என்பது, இந்த ஆய்வினுடைய முடிவு என்பது மிக பெரிய அளவிலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒன்று. டாக்டர் கிறிஸ்டோபர் கெர்ருடைய இந்த ஆய்வு குறித்த புத்தகம் பற்றி நீங்கள் பா தேடி பார்த்து கொள்ளலாம். குறிப்பாக அவருடைய புத்தகத்தினுடைய பெயர், அவருடைய புத்தகம் Death is but a Dream, Finding Hope and Meaning at Life's End. இதுதான் அவருடைய புத்தகம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே வெளியிடப்பட்டது. சுமார் உலகத்திலே சுமார் பத்து மொழிகளிலே இந்த நூல் வந்து மொழிபெயர்க்க மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே வந்து குறிப்பாக இறக்கும் தருவாயிலே இருக்கின்ற நோயாளிகள், மரணத்தின் விளிம்பிலே இருக்கின்ற நோயாளிகள், மனிதர்கள், அவர்கள் கடைசி நேரத்திலே காணுகின்ற நினைவுகள், கனவுகள், அவர்களுடைய மனோநிலை பற்றிய மிக நுண்ணியமான நீண்டகால ஆய்வினுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். டாக்டர் டாக்டர் கிறிஸ்டோபர் கெர்ருடைய இந்த புத்தகம். டாக்டர் கிறிஸ்டோபர் கெர் தொடர் தொடர்பாக நீங்கள் இணையங்களிலையும் தேடி பார்க்கலாம். இதன் மூலம் மரணம் குறித்த நிறைய கேள்விகளுக்கு கேள்விகள் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கின்றது. அது குறித்து நீங்களும் அறிந்து கொள்ள முடியும் என்பது எங்களுடைய கருத்து. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.